அவர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கூட்டத்தில் அறிவித்தபடி இன்று நம்முடைய நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்திலே பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே ஏற்றப்பட்டிருக்க தீர்மானங்களை பார்த்தாவே நம்முடைய நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்தில் எந்த அளவிற்கு இந்த மாண்புமிகு முதல்வருடைய திராவிட மாடல் ஆட்சியிலே எவ்வாறு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கடந்த 10 ஆண்டுகளிலே என்ன நடந்தது, இப்பொழுது எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த அளவிற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்முடைய இளைஞனுடைய செயலாளர் அவர்களும் நம்முடைய கிழக்கு மாவட்ட நாமக்கல் கிழக்கு மாவட்டத்திற்கு எந்த அளவிற்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கேட்கின்ற அனைத்து கோரிக்கைகளையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்கின்ற அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றிக் கொடுக்கின்ற முதல்வராக நம்முடைய முதல்வர் கழக தலைவர் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே நம்முடைய கிழக்கு மாவட்ட கழகத்தை பொறுத்தவரை இந்த 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 80% பணிகளை நாம் நிறைவேற்றியிருக்கின்றோம். மீதமுள்ள பணிகளையும் வருகின்ற காலங்களிலே கண்டிப்பாக நாம் நிறைவேற்றுவோம். எனவே எவ்வாறு எந்த ஒரு பணியுமே செய்யாத நேரத்திலேயே நம்முடைய கடந்த சட்டமன்ற தேர்தலிலே 3 தொகுதிகளையும் நாம் வென்றெடுத்தோம். அந்த அளவிற்கு இந்த நாம் இன்று இந்த 3 ஆண்டு காலத்திலே இவ்வளவு திட்டங்களை மக்களிடத்திலே நாம் கொண்டு சேர்த்திருக்கின்றோம். பொதுவாக மாநில அளவிலே அரசு செயல்படுகின்ற திட்டங்களாக இருந்தாலும் அதையும் தாண்டி நம்முடைய கிழக்கு மாவட்ட கழகத்திற்கு தேவையான 20-30 ஆண்டுகளாக நடைபெறாத திட்டங்களை எல்லாம் இன்று நிறைவேற்றி இருக்கின்றார் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள். எனவே வருகின்ற தேர்தலிலே கண்டிப்பாக நம்முடைய 3 தொகுதிகளையும் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெறுவோம். அதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏனென்று என்றால் மக்களுக்கு தெரியும் யார் என்ன செய்கிறார்கள் என்று. மக்கள் நம்மை விட விழிப்புணர்வாக இருக்கின்றார்கள். எனவே யார் எவ்வாறு என்ன செய்கிறார்கள் என்பதை அறிந்துதான் வாக்களிக்கின்றார்கள். ஒரு தம்பி பேசும்போது விஜயை பற்றி பேசினார். கண்டிப்பாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. மக்கள் இன்று ஒவ்வொன்றையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யார் மக்களுக்கு என்ன செய்வார்கள் என்று அறிந்துதான் இன்று மக்கள் வாக்களிக்கின்றார்கள். எனவே நீங்கள் அதற்கெல்லாம் ஐயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இன்னும் 25 ஆண்டுகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாகத்தான் தமிழ்நாடு இருக்கும். எனவே நாம் மாண்புமிகு முதல்வர்களுக்கு நன்றி கடனாக செலுத்துவதென்றால் நம்முடைய உழைப்பை அந்த தேர்தலின் போது சரியாக நாம் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம். இன்னும் குறிப்பாக நம்முடைய நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பணிகளுமே அடுத்து வருகின்ற ஆட்சியிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்வதற்கே பணிகள் இல்லை என்கின்ற அளவிலே தான் இன்று நம் பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே மீதமுள்ள பணிகளையும் கண்டிப்பாக செய்து முடிப்போம். தமிழகத்திலே நாமக்கல் கிழக்கு மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை மீண்டும் நிரூபிப்போம் என்பதை இந்த நேரத்திலே நாம் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தின் வாயிலாக சூளுரையாக ஏற்றுக்கொண்டு, அதே நேரத்திலே வருகின்ற 5ஆம் தேதி என்னுடைய மகளுடைய திருமணம் மோகனூரில் இருக்கின்ற தோப்பூர் கொங்கு திருமண மன்றத்தில் நடைபெற்றிருக்கிறது. நான் ஏற்கனவே நேரடியாக என்னுடைய நாமக்கல் சட்டமன்ற தொகுதியிலே ஊராட்சி வாயிலாகவும் கிழக்கு மாவட்டத்தில் அனைத்து தொகுதிகளிலும் மரியாதைக்குரிய ஒன்றிய கழக நகர கழக செயலாளர்களுடைய துணையோடு அந்தந்த நிர்வாகிகளுக்கும் நாம் அழைப்புதலை வழங்கியிருக்கின்றேன். ஒரு சிலருக்கு அழைப்புதல் வழங்க இயலாவிட்டாலும் இந்த நேரத்தில் இதையே அழைப்புதலாக ஏற்று வருகின்ற 5ஆம் தேதி காலை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுடைய அவரும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற என்னுடைய மகளுடைய திருமணத்திற்கு மேடையிலே வீற்றிருக்கின்றோரும் வருகின்றிருக்கிற அனைவரும் கண்டிப்பாக நீங்கள் இதை அழைப்பாக ஏற்று கலந்து கொண்டு என்னை சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று உங்களுடைய தாழ்மையோடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.